ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோபு 31வது அதிகாரம் 2வது வசனம். அப்பொழுது உன்னதங்களில் இருந்து தேவன் அளிக்கும் பங்கும் உன்னதத்திலிருந்து சர்வ வல்லவர் கொடுக்கும் சுதந்திரமும் கிடைக்குமோ? இன்றைக்கு பங்கு, சுதந்திரம் என்று சொல்லுவது மிக முக்கியமான ஒன்றாக இந்த உலகத்திலே காணப்படுகிறது. ஒரு பெற்றோருக்கு 2 பிள்ளைகள் இருப்பார்களே, ஆனால் பெற்றோர்கள் தங்களுக்கு இருக்கிற ஆஸ்திகளை பங்கிடுகிறார்கள். தங்களுக்கு இருக்கும் சுதந்திரங்களை பங்கிட்டு அதை பிள்ளைகளுக்கு அவர்கள் கொடுக்கிறார்கள். பெரிய வசதி உள்ளவர்கள் தங்கள் தங்கள் வசதிக்கு ஏற்ப அதை பங்கிடுகின்றனர். இன்றைக்கு பங்கிடும் பொழுது அநேக பிரச்சனைகளையும் நாம் பார்க்கிறோம். உலகத்திலே எத்தனையோ பிரச்சனைகள், அண்ணன் தம்பிக்குள்ளாக பிரச்சனைகள், அக்கா தங்கச்சிக்குள்ளாக பிரச்சனைகள், எனக்கு கூடுதல் பங்கு, எனக்கு அங்கே வேணும் இங்கே வேணும், இது உலகத்திலே பங்கிடப்படுகிறது. வேதத்திலும் கூட யோசேப்பு உணவை பங்கிட்டான் என்று வாசிக்கிறோம். எகிப்தியர் விளைச்சலில் ஒரு பங்கை அவர்கள் அரசிற்கு செலுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். ஆசாரியனுக்கு பலியின் இறைச்சியை பங்கிட்டனர் என்று நாம் வாசிக்கிறோம். யோசுவா நிலங்களை பங்கிட்டான் என்று பார்க்கிறோம். இப்படி பல பங்கிடுதல்கள் இந்த உலகத்திலே காணப்படுகிறது, கொடுக்கிறது அநேகம் காணப்படுகிறது. ஆனால் நமக்கு ஒரு பெரிய பங்கும் சுதந்திரமும் எங்கிருந்து வருகிறது? உன்னதத்தில் இருக்கிற தேவன் அளிக்கும் பங்கு. ஒருவேளை இந்த உலகத்திலே நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு பங்கிட்டு கொடுப்பதற்கு எதுவும் இல்லாமல் இருக்கலாம். எனக்கு என் தகப்பன் வீட்டு சொத்து ஒன்று கூட இல்லை என்று சொல்லி ஏங்குகிற எத்தனையோ பிள்ளைகள் காணப்படலாம், பெரியவர்கள் கூட காணப்படலாம். இன்றைக்கு எனக்கு ஒரு பெரிய தேவை இருக்கிறது, என் தகப்பனாருடைய சொத்து இருந்திருந்தால், அதில் ஒரு பங்கு இருந்தால் அதை விற்று நான் இப்படி செய்திருப்பேனே, அப்படி செய்திருப்பேனே என்று ஒரு உலக பங்கிற்காக, உலகத்திலே கிடைக்கிற ஒரு ஆசீர்வாதத்திற்காக, ஒரு சுதந்திரத்திற்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கிற அன்பின் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உன்னதத்தில் இருக்கிற தேவன் அளிக்கும் பங்கு. என் ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் பங்கும் சுதந்திரமும் தருகிற ஆண்டவராக இருக்கிறார். சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது சங்கீதம் 16வது அதிகாரம் 6வது வசனம், நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. நம்முடைய ஆண்டவர் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் தருவாரேயானால் அது நேர்த்தியான ஆசீர்வாதம், நேர்த்தியான இடத்திலே நமக்கு பங்கும் சுதந்திரமும் ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவர் தருவது நேர்த்தியாக இருக்கும், மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும், நாம் மகிழ்ச்சியாக அனுபவிக்கிறதாக இருக்கும். இந்த உலக பிரகாரமாக நமக்கு சொத்திலே பங்கோ பங்கு இருக்குதோ இல்லையோ, கிடைக்குதோ கிடைக்கலையோ, இதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது.
பரலோகத்தின் தேவன் நம்ம எல்லாருக்கும் சிறப்பான பங்கை வைத்திருக்கிறார். ஆண்டவரே, நீர் எனக்கென்று வைத்திருக்கிற பங்கை தாரும் என்று நாம் சொல்ல வேண்டும். நம்முடைய ஆண்டவர் எல்லா காரியத்திலும் நமக்கு பங்கிட்டு கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஒரு உலக தகப்பன் எப்படி பங்கிட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கிறாரோ அதுபோல நம்முடைய ஆண்டவரும் நமக்கு தருவதற்கு ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். லூக்கா எழுதின சுவிசேஷம் 10:42 வாசிக்கிறோம். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். எப்படி தெரிந்து கொண்டாள்? அவள் இயேசுவின் பாதத்திலே இருந்தபடியினாலே ஒரு நாளும் அவளை விட்டு எடுபடாத நல்ல ஒரு பங்கை அவள் தெரிந்து கொண்டாள். சிறப்பான பங்கை அவள் தெரிந்து கொண்டாள். இன்றைக்கு நமக்கு தேவனிடத்திலிருந்து நேர்த்தியான பங்கும் சுதந்திரமும் தேவை என்றால் இயேசுவின் பாதத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். அவருடைய பாதத்திலே அமர கற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய பாதத்திலே அமர்ந்து, ஆண்டவரே எனக்கு நீர்தான் பங்கு, நீர்தான் என் சுதந்திரம். ஆண்டவரே, இந்த உலகத்திலே எனக்கு பங்கிட்டு தருவதற்கு அல்லது எதுவும் இல்லை, எல்லாரும் என்னை ஏமாற்றினார்கள், தோல்வியின் விளிம்பிலே நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற நீங்கள் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து பாருங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்ந்து, ஆண்டவரே நீங்க தான்ப்பா என் பங்கு என்று சொல்லி பாருங்க. இந்த உலகத்திலே ஆண்டவர் உங்களுக்கு நேர்த்தியான இடத்திலே பங்கையும் சுதந்திரத்தையும் சிறப்பான சுதந்திரத்தையும் உங்களுக்கு தருவார். உலக பிரகாரமான பெற்றோர்கள் உங்களுக்கு கொடுக்காத ஆசீர்வாதத்தையும் சுதந்திரத்தையும் என் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து காத்திருந்து அதை பெற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான அந்த காலை வேளைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கென்று சிறப்பான பங்கு உன்னதத்தில் இருக்கிற தேவனிடத்திலிருந்து எங்களுக்கு பங்கும் சுதந்திரமும் உண்டு. இந்த உலகத்திலே எனக்கு எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லை அல்லது எந்த ஒரு பங்கும் எனக்கு கிடைக்கவில்லை என்று அநேகர் தங்களுடைய வாழ்க்கையிலே தோல்வியை சந்தித்து கொண்டு அல்லது விரக்தியிலே காணப்படலாம் ஆண்டவரே. ஆனால் எங்களுக்கென்று நீர் சொல்லி இருக்கிறீரப்பா, சிறப்பான பங்கையும் நேர்த்தியான பங்கையும் சிறப்பான சுதந்திரத்தையும் நீர் எங்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறீர் ஆண்டவரே. ஆம், இதை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஒன்னே ஒன்றுதான் நீங்க சொல்றீங்க, உங்க பாதத்துல நாங்க அமர்ந்திருக்க வேண்டும். அன்றைக்கு மரியாள் உம்முடைய பாதத்திலே அமர்ந்திருந்து ஒரு நாளும் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை அவள் தெரிந்து கொண்டது போல, முதலாவதாக உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அந்த பங்கை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த உலகத்திலே நேர்த்தியான பங்கையும் சுதந்திரத்தையும் எங்களுக்கு தந்து நீர் எங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பீர். அதை எங்கள் பிள்ளைகளை அறிந்து அந்த ஆசீர்வாதத்தை உம்மிடத்திலே பெற்றுக்கொள்ளட்டும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.